Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிரடியான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிரடியான ஜோதிட வாக்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்தது போல் 2025 புத்தாண்டு ஜனவரி 1 பயங்கரமான அதிர வைக்கக்கூடிய பல சம்பவங்களானது நடக்க போகுது. அந்த சம்பவங்கள் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணும். அந்த வகையில் கடக ராசிக்காரங்களுக்கு 2025 புத்தாண்டு ஜனவரி 1 என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கடகராசியாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ 2024 ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. 2024 ஆண்டு முடிந்து 2025 ஆண்டு ஆரம்பிக்க போகுது. ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பயங்கரமான சேஞ்ச் ஓவர்லாம் ஏற்படும். அது கிரகங்களால் ஏற்படக்கூடிய சேஞ்ச் ஓவர். அது என்ன மாதிரியான சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். அதனால தான் அது என்ன மாதிரியான சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து நடக்குது. நவக்கிரகங்கள் ஒரு வருடம் நமக்கு ஆதரவாக இருக்கும், இன்னொரு வருடம் நமக்கு காலை வார விடும். ஒரு சில வருடம் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில வருடம் நமக்கு துர்துஷ்டமாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 2024 அனுபவிக்க வேண்டிய எல்லாத்தையுமே அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ வரக்கூடிய 2025 ஆண்டு எப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத அனுபவிக்க போறீங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிட்டாங்க. அவங்க கணிச்ச பஞ்சாங்கப்படி உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கடக ராசிக்காரங்க நீங்கள் புனர்பூஷம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்க நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பாருங்கள். அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்த கடக ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஜனவரி 1 மேலே மன திருப்தியோடு காரியங்கள் செய்தீங்கன்னா புதிய ஆண்டில் சாதகமான பலன் நீங்கள் பெறுவதற்கு அதிக வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் புதிய வருடம் ஜனவரியிலிருந்து பயணம் செல்வதற்கு நிறைய வாய்ப்பு நேரலாம். பயணங்கள் செய்யுங்க. அப்புறம் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களுடைய சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை வந்து உண்டாக்கும். அதனால் நிறைய வெளியிடங்களுக்கு போங்க. அதை விட பெரியவர்களுடைய சந்திப்பு கிடைத்ததுன்னா அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் அதை கண்டிப்பாக வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் உடன் இருப்பவர்களோட எச்சரிக்கையாக பழகுங்க. ஏன்னா உடன் இருப்பவர்களே உங்களை காலி செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய வருடம் ஜனவரியிலிருந்து அதை மட்டும் ஞாபகம் வச்சு செயல்படுங்க. அப்புறம் ரகசியங்கள் நீங்கள் கையாள்வதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரகசியங்கள் லீக் ஆகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதிக கவனத்தோடு செயல்படுங்க. அப்போ தான் உங்களுக்கான பதவி உயர்வு வெற்றியை வந்து தேடித்தரும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது. அப்புறம் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து வந்து சேரும். ஸோ எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களில் சிலருக்கு நெடுநாளை ஆசைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிறைவேறும். லட்சியங்கள் மெயினாக வந்து கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிதானமாகவும் இருக்கணும். அட் the same time வந்து ரொம்ப விவேகத்தோடவும் செயல்படணும். இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு ஜனவரியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக கிடைக்கும். இதுதாங்க உங்களுக்கு ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து நடக்கும் என்று பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு ஜனவரியிலிருந்து ஆர்டர்கள் எடுப்பதில் கவனம் தேவை என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாபங்கள் வந்து உங்களுக்கு உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதனால் கடின உழைப்பு ரொம்ப முக்கியம். அப்புறம் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. கவனத்தோடு செயல்பட்டிங்கன்னா அந்த சிக்கல்களை தவிர்க்கலாம். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் சின்ன சின்ன செலவுகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு நேரிடும். சின்ன சின்ன செலவுகள் வரும்போது அது வந்து தேவையானதாக இருந்தால் மட்டும் பண்ணுங்க. உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக தான் கிடைக்கும். அதுக்குன்னு வந்து கவலைப்பட வேண்டாம். மனதைரியம் இருந்தால் வெற்றி காண்பீங்க. பொறுப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ உற்சாகமாக எதையும் வந்து செய்யுங்க. எதையும் கற்றுக்கொள்வதில் கூட ஆர்வம் காட்டுங்க. அப்புறம் விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பங்கு கொண்டிங்கன்னா அதில் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற முடியும். கடன் பிரச்சனை ஓரளவு குறையும். வீண் அலைச்சல்கள், வீண் பயம் இதெல்லாம் வந்து குறையும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அப்படி பெறக்கூடிய சாமர்த்தியத்தை கொண்டு புதிய ஆண்டு ஜனவரியிலிருந்து கடகராசிக்காரங்க பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செயல்படணும். இது மாதிரி மட்டும் செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பலன் வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயில்யம் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, புதிய ஆண்டு ஜனவரியிலிருந்து எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்து விடக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். வீண் செலவு உண்டாகுவது குறையும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டியது உங்களுக்கு இருக்குதுல்ல, அதெல்லாம் நிறையவே வரும். திட்டமிடுவதால் பின்னடைவு ஏற்படாமல் தப்பிக்கலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். அப்புறம் பெரியோருடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா வாகன யோகம் கூட உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு நீங்கள் சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சென்று வர்றது நல்லது. தொழில் வியாபாரம் வாக்குவன்மை சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள்லாம் ஈஸியாக வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உத்தியோக தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும். அப்புறம் உத்தியோகத்தில் புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதனால் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்கள் உங்கள் திறமைகளை மட்டும் நம்பி செயல்படுங்க. இப்படி செயல்பட்டால் வெற்றியை காணலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப புதிய ஆண்டு ஜனவரி மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க பெற போகிறீங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு அரசியல்லையும் கலைத்துறையிலையும் பொதுவாக இது நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த துறை சார்ந்தவங்களுக்கு சொல்கிறேன். கடகராசிக்காரங்க அந்த துறையில் இருக்கிறவங்க இந்த ரெண்டு துறையில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு செயல்களை சாதனைகளாக மாற்றி காட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கட்சி மேலிடத்துல பாராட்டுக்கள் பெறுவது இருக்கு. தொண்டர்களுடைய ஆதரவுனால புதிய செயல்களை செய்து முடிக்க முடியும். உங்கள் செயல்களில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தானாகவே விலகிவிடும். உங்கள் கருத்துக்களை அடுத்தவரிடம் திணிக்க முயல வேண்டாம். எதிரிகளுடைய சூழ்ச்சியால் இருந்த அவப்பெயரெல்லாம் உங்களுக்கு நீங்கும். அரசாங்கம் மூலமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் தகுந்த அனுசரணையோடு நீங்கள் ஏற்றம் பெறுவீங்க. அரசியலில் புதிய பிரவேசம் நிகழ்த்த இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் நல்லருள் பலமாக பெற்று மக்களிடையே நற்பெயர் பெறுவீங்க. இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு நடக்க போகுது. இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். திறமைகளானது பளிச்சிடும். நல்ல வருமானம் கிடைக்கும். சக கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சிலருக்கு விருதுகள் கிடைக்கும். உங்களுடைய சமயோகித புத்தியால் தக்க தருணத்தில் சரியான முடிவு எடுக்க முடியும். போதும் என்கின்ற மனநிறைவை பெறுவீங்க. தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. உடல்நலத்தில் கவனம் செலுத்தணும். உடன் பணிபுரியக்கூடியவங்க உங்கள் பேச்சு கேட்டு நடந்தாலும் அவர்களால் பெரிய நன்மைகள் உண்டாகாது. அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்கணும். சினிமா சார்ந்த டெக்னிக்கல்களில் நிறைய வேலை வாய்ப்பு பெறுவீங்க. மரத்தில் சிற்பங்களை வடிவமைக்கக்கூடிய கலைஞர்கள் புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா வரவேற்பு கிடைக்கும். ஸோ இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முடிந்தவரை செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வலம் வரணும். இதை செய்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் புதன். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2 5. மொத்தமாக உங்கள் ராசிக்கு புதிய ஆண்டு ஜனவரிக்கு இதுதான் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.